பட்டு புடவையும் நல்ல விலைக்கு விற்குமா? விளம்பரம் வந்து பத்தாயிரம், இருபதாயிரம், ஐம்பதாயிரம், ஒரு லட்சம் விற்கும், அஞ்சு லட்சம் விற்கும் அப்படின்னு சொல்கிறாங்களே, இதெல்லாம் வந்து எந்த விதத்தில் உண்மை அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து மக்கள் வந்து பழைய பட்டுப்புடவை விற்கிறது சம்மந்தமாக சில சந்தேகங்கள் எல்லாருமே கேட்டிருக்காங்க. இந்த சந்தேகங்கள் என்ன அப்படின்னீங்கன்னா, பட்டுப்புடவை வந்து எல்லா பட்டு புடவையும் நல்ல விலைக்கு விற்குமா? விளம்பரம் வந்து பத்தாயிரம், இருபதாயிரம், ஐம்பதாயிரம், ஒரு லட்சம் விற்கும், அஞ்சு லட்சம் விற்கும் அப்படின்னு சொல்கிறாங்களே, இதெல்லாம் வந்து எந்த விதத்தில் உண்மை அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இது வந்து உண்மை பாதி, உண்மையற்றது பாதி. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பட்டு புடவை வந்து எல்லா புடவையுமே மறு விற்பனைக்கு உகந்தது இருக்கும், நல்ல விற்பனைக்கு இருக்கும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. நீங்கள் கடையில் பட்டு புடவைன்னு கேட்டிங்கன்னா அவங்க அபர்ணா பட்டும் பட்டுன்னு சொல்லுவாங்க, மைசூர் பட்டும் பட்டுன்னு சொல்லுவாங்க, பனாரஸ் பட்டும் பட்டுன்னு சொல்லுவாங்க. பட்டு புடவைங்கிறது ஜென்ரலாக எல்லாருமே வாங்கக்கூடிய புடவைக்கு பட்டு புடவைன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் வாங்கக்கூடிய கடையை பொறுத்து தான் மறு விற்பனைக்கு உகந்ததாக இருக்கும். நல்ல தரமான கடையில் நல்ல பிரசித்தி பெற்ற கடை அப்படின்னு சொல்லி வாங்கினீங்கன்னா அங்கே வந்து மறு விற்பனைக்கு உகந்ததாக இருக்காது. அதே சமயத்தில் நீங்கள் வாங்கக்கூடிய பட்டு புடவை உண்மைத்தன்மை என்னங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சவங்க சொல்லி வாங்கலாம். இல்லை நீங்கள் வந்து இதை வந்து சரியான முறையில் விசாரித்து வாங்கலாம். மறு விற்பனைக்கு உகந்ததாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் கேட்டுட்டு வாங்கலாம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே உள்ள புடவைகளில் ஒரு பத்து சதவீதம் புடவைகளில் அந்த நீங்கள் சொல்லக்கூடிய அவங்க விளம்பரப்படுத்தக்கூடிய புடவைகள் இருக்கும். மற்றபடி மற்ற வருட புடவைகள் வந்து நீங்கள் மறு விற்பனையாக இருக்குமா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் இருக்காது. இன்னும் சொல்லப்போனால் அது வந்து தரமற்ற மறு விற்பனைக்கு உகந்த இல்லாத பட்டு புடவை ஜரிகையாக தான் இருக்குமே தவிர, நல்லா உங்களுக்கு மதிப்பீடு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நான் மறு விற்பனைக்கு உகந்ததா அப்படிங்கிறது நீங்கள் விசாரித்து வாங்க. மேல்பட்டி உங்களுக்கு வந்து விலை நீங்கள் இருக்கக்கூடிய விலையை வச்சும் மறு விற்பனைக்கு இருக்காது. அதனால் தரத்தை பொறுத்து தான் மறு விற்பனைங்கிறது உண்மை நிலையாக இருக்குது. அதனால் நீங்கள் தரம் வந்து இருந்தால் தரத்தை நீங்கள் வந்து சோதித்து நீங்கள் மறு விற்பனை இருக்கா அப்படிங்கிறது நீங்கள் வாங்கக்கூடிய புடவைகளை வா வா வாங்குங்க. நீங்கள் வந்து உங்கள் நீங்கள் வாங்கக்கூடிய நீங்கள் நீங்கள் பண்ணக்கூடிய வாங்கக்கூடிய பொருளின் மதிப்பு மறு விற்பனைக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய விலையை வச்சு இல்லைங்கிறது தான் உண்மை. அதனால் எந்த அளவுக்கு மறு விற்பனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழமை எந்த அளவுக்கு பழமையானதாக இருக்கோ அதுக்கு தான் உங்களுக்கு விளம்பரங்கள் பண்ணுறாங்களே தவிர, இப்போ புது புதுசாக வாங்கக்கூடிய புடவைகளுக்கு விளம்பரம் இல்லைங்கிறது உறுதியாக நீங்கள் ஏற்கணும். அதே சமயத்தில் நீங்கள் வாங்கக்கூடிய கடைகளை வச்சு தான் மறு விற்பனைக்கு உகந்தது. நன்றி, வணக்கம். நேரில் உங்களுக்கு விவரம் வேணும்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியுற நம்பர் கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பகிருங்க. இந்த விழிப்புணர்வு பதிவாக தான் இருக்குது. ரெண்டாவது, உங்களுக்கு பழைய பட்டுப்புடவை விற்கணும் அப்படின்னு நினைச்சிங்கனாலும் எங்கள் நிறுவனம் கடை வந்து திருச்சி சின்னக்கடை வீதி மலைவாசல் அருகில் இருக்குது. ஐசிஐசிஐ பேங்க் எதிர்க்க டோர் நம்பர் ஐம்பத்தி மூணு சின்னக்கடை வீதியில் இருபது ஆண்டு காலமாக செயல்படுது. நீங்கள் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் இந்த ஸ்க்ரீன் தெரியல கால் நம்பர் கால் பண்ணுங்கள். பழைய பட்டுப்புடவை விற்கணும்னாலும் எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். திருச்சி காஞ்சிப்பட்டு சென்டர்.